ஃப்ரெண்ட்ஸ், இந்த group4 மன உளைச்சலேருந்து மீள்றதுக்கோசம் முடியல. அதனால் என்ன பண்ணுறதுக்கு ஒரு ஆன்மீக தேடலாக கொஞ்சம் இந்த திருவண்ணாமலை கோயில் ஒரு டைம் வந்திருக்கேன். இப்போ தான் வந்திருக்கேன் புதுசாக. இது இந்த மலையை வந்து ஒரு டைம் சுற்றி நம்முடைய இதெல்லாம் கடவுள்கிட்ட வச்சு ஒரு சின்ன ஒரு ஆறுதல் அமைதியை தேடி அடுத்தது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கலாம்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு இதுவையோ இல்லாட்டி கடவுளையோ கும்பிட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்து யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கொஞ்சம் எல்லாமே டிப்ரெஷன் தான், எல்லாமே என்னது மன அழுத்தம் தான். இன்னும் நீங்கள் அதுலேருந்து மீண்டிருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம அதே நினச்சிருந்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. கடவுளை தேடி கண்டிப்பாக கொஞ்சம் போய் இல்லை, நிறைய பேர் கடவுளை பிடிச்சிருக்கோம், பிடிக்காம இருக்கும். ஆனாலும் ஒரு நல்ல சிறந்த மருந்தாக இருக்கும் இந்த ஆன்மீகம். பாருங்கள், இது நான் என்ன சொல்கிறது, அது மாதிரி வந்து கண்டிப்பாக ஏதோ உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சு இது கொஞ்சம் மறந்து அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ்.